அட கடவுளே, அப்படின்னா என் புள்ள இப்ப தூங்கி எந்திரிச்சான்னா அதிர்ச்சி ஆயிருவாளே. என் புள்ள தூங்கிட்டுல இருப்பா, எழும்புனான்னா பயந்து அலறிடுவாளே. ஆச்சு, என்ன இது, என்ன குளிரு குளிருது? ரொம்ப நேரம் தூங்கிட்ட நாட்டுக்கு. ஏம்மா எலும்புங்கம்மா, ரொம்ப நேரம் தூங்கிட்ட பாட்டுக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது இந்த முதலாளி வீட்டு விருந்து, எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போங்க. ஆத்தாடி ஆத்தா, இது இவர வீடா? அப்படின்னா நான் தூக்கத்துல நடந்து இவர வீட்டுக்கே வந்துட்டேனா?
ஆலயனுக்கே சுளுக்கு எடுத்த ஜிம்மி குட்டி வாரேனுங்கோ.
ஆத்தாடி ஆத்தா, இந்த பன்னிக்குட்டி வேற வாரானாட்டுக்கே. அச்சச்சோ, இந்நேரம்னு பார்த்தா என்ற முடிய வேற காணுமே. முடி எங்க? முடி எங்க? முடி எங்க? முடி எங்க? ஆஹா, இதோ கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் வந்துட்டேன். ஆத்தி, நீங்க யாரு? யாரு நீங்க? எதுக்கு எங்க கட்டில் மேல ஏறி நிக்கீங்க?
அடே, நான் யாருன்னு தெரியுமா? நான் தாண்டா காஞ்சனா.
ம், காஞ்சனா படம் வந்து பதிமூணு வருஷம் ஆயிட்டு இன்னுமா நீங்க இங்க இருக்கீங்க?
எல புசு புசு பட்டையா, நான் பதிமூணு வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்திருக்கேன். காஞ்சனா ரிட்டர்ன்ஸ்.
மறுபடியும் வந்துட்டீங்களா? எதுக்கு?
உங்க வீட்ல மட்டன் பிரியாணி சாப்பிடுறதுக்கு கேக்குறான் பாரு கேள்வி. அடே நூடுல்ஸ் பட்டையா, பேயினா திரும்ப வருவேன், பறந்து வருவேன், இதெல்லாம் சகஜம், நோ கொஸ்டின்ஸ். ஓகே.
ம், அது இருக்கட்டும். ஆமா, பேயினா நைட்டு தானே வருவாங்க, நீங்க எதுக்கு மத்தியானம் வந்திருக்கீங்க?
அது அது நைட்டு நல்லா தூங்கிட்டேனா அதான் மத்தியானம் வந்திருக்கேன்.
ம், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, நீங்க நெசமாவே பேய் தானா? எங்க பறந்து காட்டுங்க பாப்போம்.
அது இப்ப பறந்து காட்டணுமா? தல செம்மி கூட்டி, நான் என்ன சர்க்கஸ் குரங்கால தாவி குதிக்கிறதுக்கு பறந்து போறதுக்கு அதெல்லாம் பண்ண முடியாது. அடடே ஜக்கம்மா, எந்திரிச்சிட்டீங்களா? ஏது ஜக்கம்மாவா? அது யாருங்க? எலா ஜிம்மி குட்டி, இது யாருன்னு தெரியுமால? இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அரண்மனையில இருந்து காணாம போனாவல்ல சக்கம்மா, அதான் உங்க கொள்ளு பாட்டில.
கொள்ளு பாட்டியா? பார்த்தா பல்லு போன பாட்டி மாதிரி இருக்காவ, இவிய எனக்கு கொள்ளு பாட்டியா?
ஏலா சிம்மி குட்டி, ஜக்கம்மா முன்னாடி இப்படி எல்லாம் எதிர்த்து பேசக்கூடாதுல.
டாட், நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க டாட், ஆனா இதுதான் உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவியதான் காஞ்சனான்னு என்னையே ஏமாத்திட்டு இருந்தாங்க.
ஏலா ஜிம்மி குட்டி, அது ஒண்ணும் இல்லல. இருபது வருஷம் கழிச்சு ஜக்கம்மா உன்னை பார்க்க வந்திருக்காவல. நீ பயந்தாங்கோலியா இருக்கியா இல்ல புத்திசாலியா இருக்கியான்னு உன்னை டெஸ்ட் பண்ணிருப்பாவல. என்ன ஜக்கம்மா, நான் சொல்றது சரிதானே?
ஆமாங்க, நான் இந்த பன்னிக்குட்டிச்சாரி சிம்மி குட்டிய டெஸ்ட் பண்ணேன், டெஸ்ட்.
ஏலா சிம்மி குட்டி, நீ இங்கிட்டு வாழ, நாம போவோம். ஜக்கம்மா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிட்டு, நீங்க சீக்கிரமா சாப்பிட வாங்க.
ஆத்தாடி ஆத்தா, இங்க என்ன நடக்குது? அடடடடா, நேத்து ராத்திரி அப்படி என்னதான் நடந்துச்சு? ஆம் குழந்தாய், சக்கமா எனும் நான் இந்த ஊரை காப்பதற்காக ஒரு கையில் சக்கோடும் இன்னொரு கையில் மக்கோடும் வந்துள்ளேன். ஆஹா, அப்படின்னா நேத்து நைட்டு நான் தூக்கத்துல நடந்து இங்க வந்துட்டேனா? அச்சச்சோ. ஏ ஹலோ, யாருங்க? அம்மா சுக்கி கண்ணு, நான் தாம்மா அம்மா பேசுறேன். அம்மா நீங்களா? நீ எங்கம்மா இருக்கீங்க? நான் இந்த வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேம்மா. என்ன வேற ஏதோ சக்கம்மா முடியமான்னு சொல்லிட்டு இருக்காவ, ஒண்ணுமே புரியல. யாபுலா, நான் சொல்றத செத்த பதட்டப்படாம கேளு. யாய், தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை எல்லாரும் சக்கம்மான்னு நம்பிட்டாவ. இப்போ நீ என்ன செய்யணும்னா அவிய கிட்ட அப்படியே பேசுற மாதிரி பேசி அந்த சிம்ம ராசி சக்தி வாய்ந்த அந்த சிங்கம் எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும், சரியா? சரிம்மா. யாய், இங்க பாருட்டி, யாருக்கும் எக்காரணத்தை கொண்டு உன் மேல சந்தேகம் மட்டும் வந்துடக்கூடாது, சரியா? அந்த சிங்கம் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் சக்கம்மா மாதிரியே நடி, சரியா? ஆ ஓகேமா, அப்ப போன வைங்க, பாய்.
ஜக்கம்மா நீங்க என் கூட வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது.
என்னது இது, சர்ப்ரைஸா?
ம் ஆமா ஜக்கம்மா, அந்த சர்ப்ரைஸை மட்டும் பாத்தீங்கன்னா அப்படியே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
என்னவா இருக்கும்? அடே கப்பா, என்னது இது? ஏங்க என்னங்க பழைய இரும்பு சாமானுக்கு பேர்ச்ச மலைக்கு தார போறீங்களா? எதுக்கு இப்பட்டு கப்ப வீடு முழுக்க நிறைச்சு வச்சிருக்கீங்க?
ஜக்கம்மா இம்புட்டு கப்போ நீங்க தான் ஜெயிச்சிருக்கீங்க.
ஏதோ இம்புட்டு கப்பு நான் ஜெயிச்சனா? என்ன காம்படிஷனு, ரன்னிங் ரேஸா?
இல்ல ஜக்கம்மா, நீங்க சமைக்கிறதுல ஒரு பெரிய அனுபவசாலி. நீங்க இம்புட்டு கப்பும் சமையல் போட்டியில தான் ஜெயிச்சிருக்கீங்க.
ஏதோ சமைக்கிறதுல ஸ்பெஷலிஸ்டா நானா?
ஆமா ஜக்கம்மா, அது மட்டும் இல்ல, நீங்க திரும்ப வந்ததுனால எங்க ஊரை ஒன்னா சேர்ந்து ஒரு மாபெரும் சமையல் போட்டி வைக்க போறோம். எப்படியும் அந்த போட்டியில நீங்க தான் ஜெயிக்க போறீங்க. இருந்தாலும் நீங்க சமைச்சதை சாப்பிடுறதுக்காக இந்த ஒட்டுமொத்த ஊருமே ஆவலா இருக்குது ஜக்கம்மா.
ஆஹா, இவரு வேற விஷயம் தெரியாம பேசுறாரு. எனக்கு சுடு தண்ணிய கூட சூடா வைக்க தெரியாது, நான் என்னடி சமைக்க போறேன்?
நம்ம கிச்சன் ஃப்ரீயா தான் இருக்கு ஜக்கம்மா, நீங்க தாராளமா பிராக்டிஸ் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க.
ஏங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க ஜக்கம்மா.
ஆமா, இங்க சிங்கம் இருக்கும்ல, அது அது எங்க?
அட ஜக்கம்மா, நீங்க நம்ம டைகரை கேக்கீலா? இருபது வருஷம் நீங்க போனாலும் நம்ம டைகரை மறக்காம இருக்கீலே. என் பின்னாடி வாங்க ஜக்கம்மா, உங்களுக்கு டைகரை காட்டுறேன். ஆ, இந்த கதவு தான் ஜக்கம்மா, திறந்து உள்ள வாங்க.
ஏங்க அம்மா பெரிய டைகரை இந்த ரூம்லயே அடைச்சு வச்சிருக்கியே.
ம், உள்ள போங்க ஜக்கம்மா, உங்களுக்கே புரியும்.
ஏங்க என்னங்க, கதவை திறந்தா ரூம் இருக்குன்னு பார்த்தா அமேசான் காடே இருக்குது.
<laughs> நான் தான் சொன்னேன்ல ஜக்கம்மா, நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்கன்னு. இதோ இந்த காட்டுல தான் நம்ம பரம்பரை பரம்பரையா வளர்க்கிற சிங்கம் இருக்குது.
அப்படியா? எங்க அந்த சிங்கத்தை கூப்பிடுங்க பாப்போம். ஏங்க என்னங்க, சிங்கத்தை கூப்பிட சொன்னா விசில் அடிச்சிட்டு இருக்கீங்க?
<laughs> பின்னாடி திரும்பி பாருங்க ஜக்கம்மா.
அது இப்ப பின்னாடியா? காத்தாடி சிங்கம்.
<laughs> உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஜக்கம்மா, நீங்க கடைக்கு சாம்பு வாங்க போனாலும் இந்த சிங்கத்தை கூட்டிட்டு தான் போவீங்க.
ஏங்க இது என்ன சிங்கமா இல்ல சைக்கிளாங்க கூடையே கூப்பிட்டு போறதுக்கு?
<laughs> என்னம்மா சிங்கம் நல்லா பளபளன்னு மின்னுதா? இதை கஷ்டப்பட்டு குளிப்பாட்டி வளர்த்துக்கிறோம்.
இலை, சிங்கத்தை குளிப்பாட்டி விட்டிலே, சிங்கத்துக்கு பல்லு விளக்க விட்டில? ஆத்தாடி ஆத்தா, பல்லு விளக்கே பத்து வருஷம் இருக்கு பாட்டிக்கு.
அட ஆமா, நாறுது.
எப்ப?